வணக்கம் மக்களை, இந்த சீசனில் விசித்ரா டைட்டில் வின் பண்ணுவார் என எதிர்பார்த்து கொண்டிருந்த அவரது ரசிகர்களுக்கு கடைசி நேரத்தில் தான் ஒரு சைக்காலஜி டென்ஷனை நிரூபித்து விட்டார் விசித்ரா என்றே தெரிகிறது. biggboss வீட்டில் இருந்து நேற்று இரவு பணப்பெட்டியுடன் விசித்ரா வெளியேறியுள்ளதாக தகவல்கள் கசிந்துள்ளன. பிரதீப் ஆண்டனி மற்றும் சுரேஷ் தாத்தா இது பற்றி தங்கள் கருத்தை பதிவிட்டுள்ள வீடியோ ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. biggboss season seven நிகழ்ச்சி இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. கடந்த அக்டோபர் இரண்டாம் தேதி ஆரம்பமான நிகழ்ச்சி விரைவில் முடிவடைகின்றது. இந்நிலையில் இந்த வாரம் பணப்பெட்டியுடன் யார் வெளியேறப் போவது என்கின்ற கேள்வி அனைவரது மனதிலும் ஓடிக்கொண்டிருந்தது. vijayvarma, dinesh, mani, Poornima உள்ளிட்டோர் பணப்பெட்டியை தூக்குவார்கள் என ரசிகர்கள் ஆளுக்கு ஒரு பெயரை கூறி வந்தனர். ஒன்பது லட்சம் வரை biggboss வீட்டில் பணப்பெட்டியின் விலை உயர்த்தப்பட்டது தற்போது வெளியான ப்ரமோவில் காட்டப்பட்டது. ஆனால் நேற்றிரவு பதிமூன்று லட்சம் பணப்பெட்டி வந்ததாகவும் அதை பார்த்த பலரும் இன்னும் பதினைந்து லட்சம் இன்னும் பதினைந்து லட்சம் வரை உயர்த்தப்படும் என காத்திருந்து வந்த நிலையில் விசித்ரா அந்த சூப்பரான சம்பவத்தை செய்துவிட்டார் என்கின்றனர். இந்த சீசனில் டைட்டிலே விசித்ராவுக்கு கிடைக்கும் என ரசிகர்கள் எதிர்பார்த்தாலும் தன்னை விட அர்ச்சனா தினேசுக்கு ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பு இருக்கின்றது என்பதை விசித்ரா அறிந்து வைத்துள்ளார். மேலும் கமலஹாசன் மற்றும் விஜய் டிவியின் சப்போர்ட் மாயாவுக்குள்ள நிலையில் நூறு சதவீதம் தனக்கு டைட்டில் கிடைக்காது என உணர்ந்த விசித்ரா வந்தவரை லாபம் என பெரிய தொகையை தூக்கி கொண்டு வெளியேறிவிட்டார் என்கின்றனர். நேற்றிரவு பத்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு விசித்ரா வெளியேறி இருப்பதாகவும் முன்கூட்டியே தகவல்கள் கிடைத்துள்ளன. இன்று இரவுதான் அந்த காட்சிகள் வெளியாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. விசித்ரா பணப்பெட்டியுடன் வெளியேறியுள்ளதாக தகவல்கள் கசிந்துள்ளன. ஆனால் மக்கள் அவர் மீது வைத்த நம்பிக்கையை அவர் வீணடித்து விட்டார் என்றே தெரிகின்றது. வைல்ட்கார்டு போட்டியாளர்களுக்கு டைட்டில் கிடைப்பதை விட ஆரம்பத்தில் இருந்து விளையாடி வரும் விசித்ராவுக்கு டைட்டில் கிடைப்பதுதான் சரியானது என நினைத்து கொண்டிருக்கும் நிலையில் தொடர்ந்து விசித்ராவுக்கு கிடைத்து வரும் தொடர்ந்து விசித்ராவுக்கு கிடைத்து வரும் ஹேட்டட் காரணமாக அவர் இப்படி ஒரு முடிவை எடுத்திருந்தால் நல்ல விஷயம் என சுரேஷ் தாத்தா கூறியுள்ளார். ஆனால் பதிமூன்று லட்சம் பணப்பெட்டியுடன் biggboss வீட்டில் இருந்து வெளியேறிய செய்தியை அறிவித்த பிரதீப் ஆண்டனிக்கு அதில் உடன்பாடு இல்லை என்றும் கடைசி வரை விசித்ரா போட்டி கடைசி வரை விசித்ரா போராடி இருக்க வேண்டும் என்று இரவு இன்று இரவு ஒளிபரப்பாக உள்ள ஷோவில் தான் ரியல் சம்பவம் காத்திருக்குது என பிரதீப் ஆண்டனி தனது கருத்தை வெளிப்படுத்தியுள்ளார்.